ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்று இரண்டு. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Psalms one zero three one and two. Bless the Lord, O my soul, and all that is within me, bless his holy name. Bless the Lord, O my soul, and forget not all his benefits. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு செய்த சகல உபகாரங்களையும் நாம் ஒரு காலம் மறந்துவிடக்கூடாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து எப்பொழுதும் கர்த்தரை நாம் துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பதினொன்று மாதங்கள் வரையும் அவர் நம்மை அற்புதமாய் பாதுகாத்தார். நம்முடைய போக்கிலும் வரத்திலும் அவருடைய கிருபை நம்மோடு கூட இருந்தது. அது மாத்திரமல்ல, நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்திருக்கிறார். ஆம், உங்களுடைய அக்கிரமங்களும் என்னுடைய அக்கிரமங்களையும் அவர் நினைப்பதில்லை என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய நோய்களை அவர் குணமாக்கியிருக்கிறார். எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ நோய்கள் இந்த வருடத்தில் நம்முடைய குடும்பத்திலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய காயப்பட்ட கரம் நம் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்தி இருக்கின்றது. மாத்திரமல்ல, அநேக அழிவுகள், அநேக ஆபத்துக்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெற்றது. ஆனாலும் தேவன் எல்லாவற்றிலிருந்து உங்களையும் என்னையும் ஒரு கண்ணின் மணியை போல அவர் காத்தார். அது மாத்திரமல்ல, அவருடைய கிருபையினாலும் இரக்கங்களாலும் உங்களை என்னையும் முடிசூட்டினார். வாழ்க்கையில நாம் கடந்து போகிற ஒவ்வொரு பாதையிலும் கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருந்தது. எனவேதான் நீங்களும் நானும் இந்த நாளிலே அவைகள் எல்லாவற்றையும் நினைத்து தாவீது சொல்வது போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று. இந்த நாளிலே தேவன் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நாம் நினைத்து ஆத்துமாவில் ஆழத்திலிருந்து நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் தேவனாகிய கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்திருக்கிறீர் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் நாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம், துதிப்போம். அதிலே கர்த்தர் பிரியமுள்ள தேவனாய் இருக்கின்றார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் முழு இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நீர் செய்த ஒவ்வொரு நன்மைகளை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் அப்பா. ஆம் ஆண்டவரே, நாங்கள் பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் நீர் பாராட்டின உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி. முக்கியமாய் இந்த வருடம் முழுவதுமாய் நீர் எங்களோடு இருந்ததே உமக்கு நன்றி. பதினோரு மாதங்களை அப்பா நாங்கள் ஒவ்வொருவரும் ஜீவனோடு இந்த உலகத்தில் வாழும்படியாய் கிருபை செய்தீங்களே, உமக்கு நன்றி. பாடுகள் இருந்தது, போராட்டங்கள் இருந்தது, வியாதிகள் இருந்தது, கஷ்டங்கள் இருந்தது, தோல்விகள் இருந்தது. எல்லாவற்றிலும் அப்பா உம்முடைய கிருபை எங்களை தாங்கினதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.